பொய் கூறி மக்களை ஏமாற்ற முடியாது என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கூறியது அப்பட்டமான பொய். சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பீகார் உயர்நீதிமன்றம் தடை விதித்ததா? பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வினாவோடு கண்டனம். பீகார் மாநிலத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை அந்த மாநில அரசு நடத்தியதாகவும் அதற்கு அம்மாநில உயர்நீதிமன்றம் தடை விதித்துவிட்டதாகவும் தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களின் சமூக நீதி சார்ந்த விவகாரத்தில் சட்டப்பேரவையிலேயே முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அப்பட்டமாக பொய் கூறியிருப்பது கண்டிக்கத்தக்கது. தமிழக சட்டப்பேரவையில் நடைபெற்ற விவாதத்தின் போது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டப்பேரவை கட்சித் தலைவர் GK மணி அவர்கள் கேள்வி எழுப்பினார். அந்த கேள்விக்கு விடையளித்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், பீகார் மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது, அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது, ஆனால் அதற்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்து விட்டது. அதனால் தான் சொல்கிறேன், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நமக்கு அதிகாரம் இல்லை என்று கூறியிருக்கிறார். முதலமைச்சர் கூறியிருப்பது அப்பட்டமான பொய்யாகும். பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு உயர்நீதிமன்றம் தடை விதிக்கவில்லை, மாறாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது செல்லும் என்று பீகார் உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் தீர்ப்பளித்துள்ளன. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் பீகார் மாநிலத்தில் இடஒதுக்கீட்டின் அளவு அதிகரிக்கப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த அம்மாநில உயர்நீதிமன்றத்தின் ஒவ்வொரு பிரிவு மக்களும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் எந்த அளவுக்கு பின்தங்கியுள்ளனர் என்பது குறித்து புள்ளி விவரங்கள் இல்லாமல் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது செல்லாது என்று தான் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இந்த இரண்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பே செல்லாது என்று தீர்ப்பளித்திருப்பதாக கூறியிருக்கிறார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்துவிட்ட நிலையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் பீகார் உயர்நீதிமன்ற தீர்ப்பை நல்ல வழக்கறிஞர் ஒருவரின் உதவியோடு நன்றாக படிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் உள்ளதா இல்லையா என்ற முடிவுக்கு வர வேண்டும். சட்டப்பேரவையில் உறுப்பினர்கள் எவரேனும் தவறான தகவல்களை அளித்திருந்தால் அவர்கள் மீது உரிமை மீறல் பிரச்சனை எழுப்ப முடியும். முதலமைச்சரே தவறான தகவல்களை வழங்கியுள்ள நிலையில் அவர் மீது உரிமை மீறல் தீர்மானம் கொண்டு வர முடியும். முதலமைச்சருக்கு இப்படி ஒரு தவறான தகவலை வழங்கிய அதிகாரி யார் என்பதை கண்டறிந்து அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். சமூக நீதியை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்து கொண்டவர்களைப் போல பேசும் திமுகவினர்களுக்கு உண்மையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி மக்களுக்கு நீதி வழங்க விருப்பம் இல்லை. அதனால்தான் இல்லாத காரணங்களை கூறி தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மறுக்கிறது. ஒரே பொய்யை மீண்டும் மீண்டும் கூறி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. திமுக அரசின் சமூக நீதி துரோகங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார்.